வணக்கம் Youtube வியூவர்ஸ், நான் உங்கள் எவ்வி. பாயிரம் ஆயிரம்ல இன்னைக்கு நாம தமிழ் கொரியன் சொற்பிறப்பியல் பாகம் 2 பார்க்க போறோம். இன்றைய பதிவுல நாம பார்க்க போற முதல் கொரியன் சொல் மொய்டா. இந்த சொல்லுக்கு கேதர்ட், கலெக்டட் டுகெதர், அதாவது திரட்டு, கூட்டு என்ற பொருள்கள் உள்ளன. தமிழ்ல உள்ள மொய் என்ற சொல்லுக்கு கூட்டம் என்ற பொருள் உள்ளதால் மொய் என்ற தமிழ் சொல் மொய்டா என கொரியன் மொழியில் தெரிந்திருக்கலாம். அடுத்து நாம பார்க்க போற கொரியன் சொல் கதா. இந்த சொல்லுக்கு டு சே that, அதாவது கூறுதல் என்று பொருள். தமிழ்ல உள்ள கதை என்ற சொல்லுக்கும் கூறு என்ற பொருளே உள்ளது. கொரியன் மொழியில் உள்ள பொதோங் என்ற சொல்லுக்கு காமன்னஸ், ordinariness, ரெகுலர்னஸ், அதாவது பொதுமை, நடைமுறையில் உள்ள, வழக்கமான என்ற பொருள்களை குறிக்கின்றது. தமிழ்ல உள்ள பொது என்ற சொல்லுக்கும் சாதாரணமான என்ற பொருளே உள்ளதால் பொது என்ற தமிழ் சொல் பொதோங் என கொரியன் மொழியில் மருவி இருக்கலாம். அடுத்து நாம பார்க்க போற கொரியன் சொல் சால். இந்த சொல்லுக்கு அன்குக்டு ரைஸ், அதாவது அரிசி, நெல் என்ற பொருள்கள் உள்ளன. இந்த சொல் மிடில் கொரியன் மொழியில் உள்ள பிசொல் என்ற சொல்லிலிருந்து வந்ததாக அறியப்படுகிறது. தமிழ்ல உள்ள சொல் என்ற சொல் ஒரு பல்பொருள் ஒரு மொழியாகும். சொல் என்ற தமிழ் சொல்லுக்கு நெல் என்ற பொருளும் உள்ளது. கொரியன் மொழியில் உள்ள கோட் என்ற சொல்லுக்கு ஃப்ளவர், அதாவது பூ என்று பொருள். தமிழ்ல உள்ள கோதை என்ற சொல் பூமாலையை குறிக்கின்றது. கோதை என்ற சொல் கோட் என மருவியிருக்கலாம். அடுத்து நாம பார்க்க போற கொரியன் சொல் கரம். இந்த சொல்லுக்கு ஆறு என்று பொருள். இந்த சொல் மிடில் கொரியன்ல உள்ள குளம் என்ற சொல்லிலிருந்து வந்ததாக நம்பப்படுகிறது. குளம் என்ற சொல்லுக்கு லார்ஜ் ஃப்ரெஷ் வாட்டர் பாடி, அதாவது பெரிய நீர்நிலை என்று பொருள். தமிழ்ல உள்ள குளம் என்பது டேங்க், பாண்ட் என்ற நீர்நிலைகளை குறிக்கும்னு நமக்கு தெரியும். அடுத்து நாம பார்க்க போற கொரியன் சொல் கொத்தா. இந்த சொல்லுக்கு ட்விஸ்ட், அதாவது வலை என்று பொருள். தமிழ்ல உள்ள குடை என்ற சொல் ஒரு பல்பொருள் ஒரு மொழியாகும். குடைக்கு கடைய என்ற பொருளும் உண்டு. கடை என்பது ஒரு பொருளை திருகுவதை குறிக்கும். வலை, திருகு என்ற பொருள்கள் ஒரே மாதிரியான பொருள்களே. அதே போல கொத்தா, குடை என்ற சொற்களும் ஒரே மாதிரியான சொற்களே. கொரியன் மொழியில் உள்ள சொடா என்ற சொல்லுக்கு சுடுதல் என்று பொருள். சொடா, சுடு என்ற சொற்களும் ஒரே மாதிரியான சொற்களே. அடுத்து நாம பார்க்க போற கொரியன் சொல் சாதா. இந்த சொல்லுக்கு சீப், இன்எக்ஸ்பென்சிவ், அதாவது மலிவான என்று பொருள். மலிவு என்பது ஒரு வகையில் எளிமையையே குறிக்கும். சாதா என்ற தமிழ் சொல்லுக்கு வழக்கமான, எளிமையான, பொதுவான போன்ற பொருள்கள் உள்ளன.
இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற கடைசி கொரியன் சொல் மாயக். இந்த சொல்லுக்கு நார்கோட்டிக் ட்ரக், அதாவது போதைப் பொருள் என்று பொருள். தமிழில் உள்ள மயக்கம் என்ற சொல்லுக்கு பித்து நிலை, திரிபு காட்சி, போதை போன்ற பொருள்கள் உள்ளதால் மயக்கம் என்ற தமிழ் சொல் மாயக்கென கொரிய மொழியில் திரிந்திருக்கலாம். இன்றைய பதிவில் கொரியன் மொழியில் மறைந்துள்ள மேலும் சில தமிழ் சொற்களை கண்டோம். அடுத்த பதிவில் மீண்டும் சந்திக்கலாம். இப்படிக்கு உங்கள் எவ்வி. நன்றி, வணக்கம்.